ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு 30 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு கிறிஸ்து ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல ஒரு 30 ஃபீட் ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு பெரிய இனோவா டைப் கார் நிறுத்தலாம், XUV type car நிறுத்திக்கலாங்க. இங்கே காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குங்க. இது முடிஞ்ச உடனே ஃபுல் வீடியோ போடுறேன். அதுக்குள்ளே இந்த வீடு இருக்குமா இல்லையா, புக் ஆகிடுமான்னு தெரியாதுங்க. மெயின் டோரும் நல்ல ஒரு அழகான டீ குட் டோரில் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே LED spot light போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் நல்லா அழகாகவே இங்கே வந்துருங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் கிச்சன் இருக்குங்க. எல் டைப் கவுண்டர் டாப்பு, நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்லேருந்து ஹாலோட வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு லாபி ஏரியா மாதிரி வருங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இது. நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் பண்ணியிருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 14 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. நல்லா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ரெஸ்ட் ரூம் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. டபுள் கலர் ஷேடில் இந்த வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு 13க்கு ஒரு 16 சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இது மஸ்கிட்டோ நெட்டோடய இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டு, உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 6க்கு 8 சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.